அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக நாம் சமண அற கருத்துக்களை பயின்று வருகிறோம். அருங்கலச் செப்பு என்ற நூலிலே இருந்து தேவர் பெருமான் கூறுகின்ற நற்காட்சி குறித்த கருத்துக்களை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அதிலே 25 குற்றங்கள் நீங்கியது நற்காட்சி என்பது குறித்து நாம் பார்த்தோம். அந்த நற்காட்சியினுடைய சிறப்பு அம்சங்கள் ஒரு சிலவற்றை சென்ற பதிவிலே நாம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாகவே 43வது குரட்பாவிலே காட்சி விசேட உணர்வும் ஒழுக்கமும் மாட்சி அதனில் பெறும். நற்காட்சி, நல்ஞானம், நல்லொழுக்கம், இது மூன்று தான் மும்மணி என்று நாம் கூறுகிறோம். இந்த மூன்றும் தனித்தனியாக இருந்து எந்த பயனும் இல்லை, மூன்றும் ஒன்றாக இருக்க வேண்டும். அதால் தான் அது மும்மணி என்று சொல்கிறார். வீடு பேறு பெற வேண்டும் என்று சொன்னால் இவை மூன்றும் ஒருங்கிணைந்த ஒரு நிலை தோன்ற வேண்டும். அப்போதுதான் நமக்கு அந்த வீடு பேருட்டினை அடைகின்ற வழியினை நாம் காண முடியும் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. நூல்கள் அவற்றை விரிவாக நமக்கு தெரிவிக்கின்றன. சரி, அப்போ இந்த மூன்றையும் ஏன் தனித்தனியாக பிரித்து காண்பிக்கிறார்கள் என்று சொன்னால் அவை அடையப்படுகின்ற சமயங்கள் வேறுபடுகின்றன. அதாவது நற்காட்சியை பெற்ற பிறகே நல்ஞானமும் நல்லொழுக்கமும் ஒருவருக்கு அமைகிறது. வேறு வார்த்தையில் சொன்னால் நற்காட்சியின் அடிப்படையிலே இருக்கக்கூடிய ஞானம்தான் அது நல்ஞானம், அதன் அடிப்படையிலே வரக்கூடிய ஒழுக்கம்தான் நல்லொழுக்கம். ஞானம் நல்ஞானமாகவும் இருக்கலாம், தீய ஞானமாகவும் இருக்கலாம். நல்லதை செய்யக்கூடியவர்களும் அறிவாளிகள் இருக்கிறார்கள், கெட்டதை செய்யக்கூடிய தன்னுடைய அறிவால் தீயவற்றை செய்யக்கூடியவரும் அறிவாளியாக இருக்கிறார்கள். ஒழுக்கமும் அது போன்றுதான். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒழுக்கமானது மாறுபடுகிறது. நிச்சய ஒழுக்கம், அதாவது இதுதான் ஒழுக்கம் என்று நாம் ஆகமத்திலே காணப்படுகின்ற ஒழுக்கம் நாம் சொல்கிறோம். வேறு சில இடங்களிலே ஒழுக்கங்கள் மாறுபட்டு இப்போ சில இடங்களில் பார்த்தா புலால் உண்ணுவதை அவர்கள் எந்த விதமான ஒழுக்கக்கேடாகவும் நினைப்பது கிடையாது. அதே சமயத்தில் ஒரு சில இடங்களிலே பார்த்தா களவினையே தொழிலாக கொண்ட ஒரு சில இனங்கள் எல்லாம் நமக்கு சம்பல் பள்ளத்தாக்கு போன்ற இடங்களிலே இருப்பதாக கூட பழங்காலத்திலே நமக்கு கூறுவார்கள். அங்கு களவு என்பதே ஒரு தவறானது கிடையாது என்ற ஒரு எண்ணம் அந்த சமூகத்தினிடையே வருகிறது. அப்போ ஒவ்வொரு இடங்களுக்கு மாற்றப்பட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒழுக்கங்கள் கூட சில இடங்களிலே, பெரும்பாலும் ஒழுக்கம் என்பதனை நூல்கள் கூறுவதென்றபடி அதிக சிதைவு கிடையாது. இருந்தாலும் அந்த ஒழுக்கமும் அந்த நற்காட்சியினுடைய அடிப்படையிலே வந்தால் அது நல்லொழுக்கமாக இருக்கும். அதனால் கூட நம்ம பின்னாடி விரிவாக நம்ம பார்க்கலாம் அந்த ஒழுக்கங்களில் கூட என்ன நல்லொழுக்கம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, அது வரும்போது இன்னும் கூட தெளிவாக பார்க்கலாம். அதனால் இந்த காட்சி தான் விசேஷமானது. மும்மணிகளில் நல்ஞானம் நல்லொழுக்கம் ஆகிய ஏனை இரண்டுக்கும் நற்காட்சியே சிறப்பு சேர்ப்பதாகும். சிறப்பு சேர்ப்பது என்றால் இதுதான், அந்த நற்காட்சியினுடைய அடிப்படையில் இருந்தால்தான் அது நல்ஞானம், அதனுடைய அடிப்படையில் இருந்தால்தான் அந்த ஒழுக்கம் நல்லொழுக்கம். அதனால் அந்த நற்காட்சியினுடைய அடிப்படை இருப்பதனால அதுதான் அவை இரண்டுக்கும் சிறப்பினை தரக்கூடியது. அந்த நற்காட்சி இல்லாமல் கிடைக்கின்ற ஞானமோ ஒழுக்கமோ சிறப்பாக இருக்காது. அதை தான் இந்த இடத்துல கூறுகிறார் நம்முடைய ஆச்சாரிய ஸ்ரீ ரத்னகடகஸ்ராவச்சாரத்திலே. தர்சனம் ஞான சாரித்ரா சாதிமானமுபாஸ்னுதே தர்சனம் கர்ணதாரம் தன்மோக்ஷமார்க்கே பிரசக்ஷதே. அதே கருத்தைத்தான் இங்கும் கூறுகிறார். தர்சனம், ஞானம், சாரித்திரம். இந்த நல்ஞானம் நல்லொழுக்கத்தை விட தர்சனம் என்று சொல்லக்கூடிய அந்த நற்காட்சி தான் முக்கியமானது. தர்சனம் கர்ணதாரம். முக்தி பாதையிலே மோட்ச மார்க்கே பிரசக்ஷதே, முக்தி மார்க்கிலே அது ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. படகோட்டி என்று இதில் குறிப்பிடுகிறார். அந்த இடத்துல நம்ம கர்ணதாரம் அது படகோட்டியாக செயல்படுகிறது என்றால் அது வழிகாட்டி, அந்த முன்னால் நற்காட்சி செல்கிறது, அதுதான் நல்ஞானத்தையும் நல்லொழுக்கத்தையும் கொண்டு போய் கரை சேர்க்கிறது என்று இவர் கூறுவதனை நம்ம பார்க்கிறோம் ஆச்சாரியஸ்ரீ. அதனால் நற்காட்சி அதுதான் மூலம். அதை தான் பின்னாடி கூட நமக்கு பார்ப்பார்கள். அதுக்குள்ளே இந்த குறள் பார்த்துடலாம். நற்காட்சி எல்லார் உணர்வும் ஒழுக்கமும் பொற்கா ஒசிந்து கெடும். நற்காட்சி இல்லாதவருடைய அறிவும் சரி ஒழுக்கமும் சரி ஒர்க்கா ஒசிந்து கெடும். அது தளர்ந்து, அது உறுதி இல்லாமல் தளர்ந்து போய் மெலிந்து போய் பலனற்று, அதாவது கெட்டு போய்விடும், பலனற்று அழிந்து போய்விடும். உணர்வும் இருக்கிறது, ஒழுக்கமும் இருக்கிறது, அது நற்காட்சியினுடைய அடிப்படையில் இல்லைன்னா அது பலனற்றதாக போய்விடும் என்று சொல்கிறார்கள். அது எப்படி பார்க்கலாம்? நமக்கு அதே தான் ரத்னகடகத்தில் அந்த இடத்துல அது வேறு என்பதனை காமிக்கிறார். வித்யாவிருத்தஸ்ய சம்பூதி சிதி விருத்த பலோதயா ந சந்தியசதி சம்யக்த்வே பீஜாபாவே தரோரிவ. பீஜாபாவே, பீஜம் விதை, அதனால் சம்யக்துவம் என்பது அந்த விதையிலே வரக்கூடிய மரம். ஒரு மரம் விதையிலிருந்து கிளம்புகிறது. அதுக்கு அந்த அடிப்படை விதையின்றி மரம் காய் கனி கிடைக்காது, விதை இல்லாமல் கிடைக்கிறதுக்கு இல்லை. அதுபோன்றே சமயக் தரிசனமின்றி சமயக் ஞானமும் சமயக் சாரித்திரமும் உண்டாகா. அவ்வாறின்றி உண்டாவது மித்யா ஞானமும் மித்யா சாரித்திரமும் ஆகும். அந்த சமயக் தரிசனம் இல்லாமல் ஒருவருக்கு ஞானமும் சாரித்திரமும் வந்தால் அது மித்யா ஞானம் மித்யா சாரித்திரமாக ஆகும். எப்படி சமயக் தரிசனத்தை பெறுவது, அந்த 25 குற்றங்களை எப்படி நீக்குவது, 7 பிரகிருதிகளை நாம் தனிவு செய்து வைத்தாலோ அல்லது அவற்றினை முழுவதுமாக அழித்தாலோ அதற்கேற்ற சமயக் தரிசனம் நமக்கு கிடைக்கும், நற்காட்சி நமக்கு கிடைக்கும் என்ற விஷயங்களெல்லாம் சென்ற பதிவிலே பார்த்தோம். அந்த அடிப்படையிலே சமயக் தரிசனத்தை அடைந்த ஒருவருக்கு ஞானமும் ஒழுக்கமும் கிடைக்கப்பெற்றால் அதுதான் நல்ஞானமாகவும் நல்ல ஒழுக்கமாகவும் இருக்கும். அதை வலியுறுத்துவதற்காக நான் இத்தனை குரட்பாக்களையும் நமக்கு ஸ்லோக இந்த காதைகளையும் நமக்கு கொடுக்கிறார்கள். தரிசன பாகுடம் என்ற அந்த நூல் ஆச்சாரிய குந்தகுந்தர் அவர்களால் எழுதப்பட்டது. இப்போ அந்த நூலில் சமயக் தரிசனம் குறித்த முழு விஷயமும் அதில் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய காதைகளை முழுவதுமாக நாம் அறிந்து கொண்டு விட்டால் சமயக் தரிசனத்தில் எந்த விதமான குழப்பமும் நமக்கு இருக்காது, சந்தேகமும் வராது. ஏன்னா அதிலே எல்லா விஷயங்களும் கொடுத்து விடுகிறார். உரை நூல்கள் கூட மிக தெளிவாக நமக்கு அதை கொடுக்கின்றன. அதாவது அஷ்டபாகுடத்தில் தரிசன பாகுடம் என்ற நூல் ஒரு பகுதி, 8 பாகுட நூல்கள், அதாவது அஷ்டபாகுடம்னு சொல்கிறோம். அது ஒவ்வொன்றும் தனித்தனி பொருள்களிலே பற்றி குறிப்பிடுவதால் இந்த தரிசன பாகுடம் 36 காதைகள், குறைவான காதைகள் தான். ஆனாலும் அந்த 36 காதைகளையும் நாம் அறிந்து கொண்டோமேயானால் சமயக் தரிசனம் என்கின்ற அந்த விஷயத்தை பற்றிய எந்த விதமான ஐயப்பாடும் நமக்கு நிகழாது. அப்படிப்பட்ட ஒரு நூல். அதிலிருந்து இந்த காதையில் பாருங்கள். தம்சனமூலோ தம்மோ உபயிட்டோ ஜினவரேஹிம் சிஸ்சானம் தம் சோபுண சக்கன்னே தம் சனஹீனோ ந வந்திவ்வோ. ஜினவரேஹிம், ஜினவரர் நமக்கு தெரிவித்திருக்கிறார். நற்காட்சியின் மூலமாக அதனுடைய வேறான மூலம், மூலம் என்பது வேர், அதுதான் மூலமான ஜினவரர் அருளிய தர்மத்தை, ஜினவரர் அருளிய தர்மம்தான் நற்காட்சிக்கு மூலம், வேர். அதனை காதால் கேட்டு உணர்ந்து நற்காட்சி பெறாதவரை, நற்காட்சி பெற்று இருக்காத அந்த அந்த காலம் வரைக்கும் வணங்குதல் கூடாது. அந்த பெறாத இருக்கின்ற அந்த நபர்களை நாம் வணங்குதல் கூடாது என தெளிந்து நற்காட்சி அற்றவரை வணங்காதே, வணங்காதே என்று அவர் ந வந்திவ்வோ, வந்தனம் வந்தி என்றால் வணங்குதல், ந அது செய்யாதீங்க. யார? தம்சன ஹீனோ, ஹீனமான தம்சனத்திலே ஹீனமாக இருப்பவர்கள், தம்சனம் இல்லாமல் இருப்பவர்கள், நற்காட்சி அடையாமல் அற்றவர், அவரை நீங்கள் வணங்காதீர்கள் என்று அவர் தெரிவிக்கிறார். காரணம் என்னன்னா, தம்சனமூலோ தம்மோ, ஜனவர சொன்ன அந்த தர்மம் அதுதான் தரிசனத்தினுடைய மூலம். அதை கேட்டு உணர்ந்து அதனை முழுவதுமாக புரிந்து கொண்டு அதன்படி செல்பவர்கள்தான் நற்காட்சி பெற்றவர்கள். அவர்களைத்தான் வணங்க வேண்டும், மற்றவர்களை வணங்கக்கூடாது. பஞ்சபரமேஷ்டிகளுக்கு இலக்கணமாக சொல்கிறேன். இப்போ முனிவர்களை குறித்து நம்ம இதை அறிந்து கொள்ளலாம் இதில். அதே போல் 10வது காதையில் அதுக்கு தெளிவான ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிடுறார். ஜக மூலம் மீ விண்ணிட்டே தும் தம்சன பரிவாரணத்தி பரவட்டி ஜக ஜினதம்சன பட்டா மூல வினிட்டான சிஞ்சதி. அதாவது தரிசனம் தம்சன பட்டா, தரிசனமானது ஒரு மரம் இருக்குது, அதனுடைய வேர் அழிந்து விட்டால் என்ன செய்யும்? அது பட்டு போய்விடும், அது எந்த பலனையும் தராது. அதனுடைய வேரானது அழுகி போய்விட்டால், அழிந்து போய்விட்டால், அதனால் அந்த மரத்திலே முளைக்கக்கூடிய இலை கிளையும் இருக்காது, இலை இருக்காது, பூ இருக்காது, காய் இருக்காது, கனி இருக்காது, அது எதையும் தராது. அது போன்றது தான் இந்த சமயக் தரிசனம். சமயக் தரிசனம் அழிந்து விட்டால் அதனால் வரக்கூடிய நல்ல குணங்களோ, அந்த முக்தி பாதையிலே செல்லக்கூடிய வழியிலே கிடக்கக்கூடிய அந்த நல்ல ஒழுக்கங்கள் எவ்வளவோ பாகுபாடு இருக்குது. ஒழுக்கங்களில் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு, ஞானத்திலேயும் நிறைய விஷயம் அடங்கியிருக்கு. இது எதுவுமே கிடைக்காது. அதில் இருக்கக்கூடிய சிறு சிறு விஷயங்கள் கூட கிடைக்காது. எப்படி இலை பூ காய் கனி எல்லாம் கிடைக்காம போயிடுமோ வேறு அழிந்து விட்டால், அதுபோல் சமயக் தரிசனம் இல்லாதவருக்கு எந்த விதமான பலனும் முக்தி நிலையிலே பெறவே முடியாது என்று இதில் கூறுகிறார். அந்த ஜெக மூல விண்ணிட்டே, ஜெக எப்படி அதனுடைய மூலமானது அழிந்து போய்விட்டால் பரிவார நத்தி பரவட்டி, பரிவாரங்கள் கிடையாது அதற்கு. பரிவாரம் என்றால் அதுக்கு கிடைக்கக்கூடிய இலை காய் பூ அதெல்லாம் பரிவாரங்கள், அதெல்லாம் கிடையாது. அதே போல தான் தம்சனப்பட்டா, தரிசனமானது இழுந்து போய்விட்டால், தரிசனம் இழுந்து போய்விட்டால், இழுந்துனா குறைஞ்சோ அல்லது அது நீங்கிவிட்டாலோ, மூலவினிட்டா நான் செஞ்சதி, அதுபோல் அதனால் கிடைக்கக்கூடிய எந்த விஷயமும் கிடைக்காது என்று கூறுகிறார். 45வது குறட்பாவிலே தேவர் பெருமான் கூறுவது, அச்சு இலேல் வண்டியும் இல்லை, சுவரிலேல் சித்திரமும் இல்லாதே போன்று. நமக்கு எல்லாமே தெரியும், அச்சு இல்லைன்னா வண்டி ஓடாது, சுவர் இல்லை என்றால் சித்திரம் எழுத முடியாது. நம்ம சாதாரணமாக சொல்லக்கூடியதை நமக்கு குறட்பாவிலே கொடுத்திருக்கிறார். வண்டிக்கு அச்சு இல்லாமல் ஓட்டம் இல்லை, வரையும் தளம் இல்லாமல், சுவர்னு சொல்ல முடியாது. இப்போ பேப்பரில் வரைகிறாங்க, கம்ப்யூட்டர்லேயே கூட வரைஞ்சிக்கிறாங்க. ஆனாலும் வரைகிறதுக்கு ஒரு தளம் இருக்கணும். தளம் இல்லாமல் ஓவியம் தீட்ட முடியாது. ஏதாவது ஒரு தளம் இருந்தால்தான் நான் செய்ய முடியும். அதனால் வரையும் தளம் இல்லாமல் ஓவியம் தீட்ட முடியாது. அதுபோல் நற்காட்சி இல்லாமல் மும்மணி இல்லை. அவ்வளோதான், தெளிவாக அதை சொல்லிடுறாங்க. அதை நற்காட்சியினுடைய இம்பார்ட்டன்ஸை சொல்கிறதுக்காகத்தான் இவ்வளவு காதைகளையும் நமக்கு கொடுக்குறாங்க. முதல்ல நற்காட்சியை பற்றி சொல்வது அதுக்குத்தான் ஞானம், அப்புறம் அது தரிசன பாடத்திலே அடுத்து அதே கருத்தை நமக்கு சொல்லும்போது, தம்சன பட்டா பட்டா தம்சன பட்டச நத்தி நிவ்வாணம், அவ்வளவோ ஒரு ஆணித்தரமாக சொல்லுகின்ற கருத்து இது. தம்சன பட்டா பட்டா, தரிசனம் அழிந்துவிட்டால் அழிந்து விட்டது தான். தம்சன பட்டச நத்தி நிவ்வாணம், தம்சனம் அப்படி அழிந்து போய்விட்டால் நா இல்லைன்னு அர்த்தம். நத்தி இல்லை, நிவ்வாணம் நிர்வாணம் என்று சொன்னால் மோட்சம். அந்த வார்த்தையை நம்ம மனசில் இதில் பதிகிற மாதிரி அந்த வார்த்தையை நமக்கு ஆச்சாரிய ஸ்ரீ கொடுத்துருக்கிறத பாருங்கள். தம்சன பட்டா பட்டா தம்சன பட்டச நத்தி நிர்வாணம் சிஞ்சந்தி சரியப்பட்டா தம்சனப்பட்டா நா சிஞ்சதி. ஆனால் ஒருவன் சரியம், சரியம் என்றால் ஒழுக்கம், ஒருவன் ஒழுக்கத்திலிருந்து தவறிவிட்டால் அவன் மீண்டும் ஒழுக்கத்தை பெற முடியும். எப்ப? நற்காட்சி இருக்குமானால், அவனிடம் அந்த நற்காட்சி இருக்குமானால் ஒழுக்கத்திலே தவறிவிட்டால், ஏதாவது ஒரு சிறு தவறு செய்து தன்னுடைய ஒழுக்கத்திலே முனி நிலையில் கூட குப்தி சமிதி எல்லாம் இருக்கின்றன. அதில் ஏதாவது தவறு செய்தால் அதை பிராயச்சித்தம் செய்து குரு கிட்ட கேட்டு பிராயச்சித்தம் செய்து அது சரியான வரைக்கும் கொண்டு வந்துடலாம். அது ஒழுக்கம் கொஞ்சம் தவறுதல் அல்லது அது கொஞ்சம் விலகிட்டால் அதை நாம் சரி பண்ணிவிட முடியும். ஆனால் இந்த 25 குற்றங்களிலே ஏதாவது ஒரு குற்றத்தை நாம் திரும்ப நற்காட்சி பெற்றவர் ஒருவர் அந்த குற்றத்திலே ஈடுபட்டு தன்னுடைய தரிசனத்தை இழந்து விட்டார் என்றால், நற்காட்சியை இழந்து விட்டார் என்றால் அவருக்கு மீண்டும் அந்த நற்காட்சி கிடைக்காது. அது அழிந்து போனது அழிந்து போனது தான் என்கிறார். அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்கிறதுக்காக சொல்கிறார். ஏன்னா எப்போ ஒருத்தர் அந்த நற்காட்சியை பெற்ற பிறகு அதிலே இழிவை காட்டி விட்டாரோ அவர் திருந்துறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பது தான் இதை சொல்கிறதுக்கு வர்றார்.
நற்காட்சியை நீ வச்சுட்டு இருந்து ஒழுக்கம் இல்லாமல் இருந்தால் கூட ஒரு காலத்தில் ஒழுக்கத்தை திருப்பி நீங்கள் ஏதாவது ஒரு நிலையில் கொண்டு இப்போ இல்லறத்தில் இருக்கப்பவரும் நான்காவது நிலையில் இருக்கக்கூடிய ஸ்ராவருக்கு நற்காட்சி இருக்கிறது, ஆனால் முனி ஒழுக்கம் இல்லை, அனுவிரதம் கூட அவர் இருப்பது கிடையாது. தேசவிரதி அஞ்சாவது நிலையில தான் அனுவிரதத்துக்கே போகிறாரு. இல்லறத்தாருடைய விரதம் கூட அவர் இருக்கிறது இல்லை, துறவரத்தார் விரதம் அவர் இருக்க போகிறதில்லை இப்போதைக்கு. ஆனால் அவர் நற்காட்சியிலே இருந்து விலகாத வரைக்கும் அவர் நற்காட்சியாளர் தான். அவரும் ஜினர் பாதையிலே செல்லக்கூடியவராகத்தான் கருதப்படுவார். அந்த ஒழுக்கத்தை பற்றி பின்னாடி பேசிக்கலாம். ஆனால் அந்த நற்காட்சியிலிருந்து நழுவாமல் இருக்க வேண்டும். நற்காட்சியிலிருந்து நழுவியவன் நழுவியனே ஆவான், அவனுக்கு முக்தி இல்லை. ஆனால் நல்லொழுக்கத்திலிருந்து நழுவியவன் திருந்த முடியும், முக்தி பாதையில் செல்ல முடியும். அவன் சரிப்படுத்திக்கிட்டான்னா கொண்டு போகலாம். அதே போல் இந்த கருத்தை வந்து கொஞ்சம் வலியுறுத்துவதற்காக இத்தனை காதைகளை நம்ம கொடுத்துருக்கோம். தரிசன பாவடம் முழுசும் 36 காதைகளை இதில் நம்ம கொடுக்கலாம். ஆனால் அதற்கான காலமும் நேரமும் இடமும் கொஞ்சம் வாய்க்காது. முக்கியமானதை மட்டும் கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறவர்கள் அந்த நூலினை படித்து அதில் இருக்க கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். அதுக்காக ஒரு தூண்டுதல். சம்மத்தரயணப்பட்டா ஜானந்தா பகுபிகாயும் சத்தாயும் ஆரகணா விரகியா பமத்தி தத்தேவ தத்தேவ. இந்த அர்த்தம் வலியுறுத்தி சொல்கிறார். ரெண்டு வார்த்தை ஒரு இடத்துல வருதுனாலே அதை வலியுறுத்துகிறார் என்ற அர்த்தம். நற்காட்சி என்னும் அருமணியை இழந்தவர் பல வகை ஆகம கருத்துக்களை அறிந்து இருந்தாலும், ரயணப்பட்டா, ரயணம் என்றால் ரத்தினம், சம்மத்தம் என்றால் அந்த சமயக் திருஷ்டி அல்லது சமயத்துவம் என்கின்ற அந்த ரத்தினத்தை பட்டா இழந்து விட்டவர். அந்த மாதிரி இருக்கிறார். அது அருமணி என்று இங்கே கூறுகிறார். ஞானத்தை பகுவிகாமி சத்தாயம், ஞானம், ஞானம் வந்து பகுவிகம், பலவித ஞானங்கள். அவருக்கு ஆகமத்திலே இருக்கக்கூடிய கருத்துக்கள் எல்லாவற்றிலும் வித்வானாக கூட இருக்கலாம். அவர் வந்து அதிலே கரை கண்டவராக இருக்கலாம், கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறவர்களாக இருக்கலாம். ஆகமத்திலே என்ன இருக்கிறது என்பதை முழுவதுமாக அவர் புரிந்து கூட வைத்திருக்கலாம். புரிந்து வைத்து அந்த அறிவு மட்டுமே நற்காட்சி ஆகாது. அதில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை 100க்கு 100 கடைபிடிக்க வேண்டும். அந்த 25 குற்றங்களை நீக்கியதாக நற்காட்சியை நாம் வைத்து கொண்டிருக்க வேண்டும். அறிதல் மட்டுமே பலமில்லை, அவர் அதை கடைபிடித்தால் தான் நற்காட்சி கிடைக்கும். அது ஆரகனா விரகியா, அதனால் வந்து அது இழந்து போயிடுமானால் மத்தி தத்தேவ தத்தேவ, அவர் வந்து பிறப்பிலே மீண்டும் மீண்டும் பிறப்பார். அது அதேபடியே மறுபடியும் மறுபடியும் பிறந்துக்கிட்டே இருப்பாரே தவிர அவருக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நற்காட்சி என்னும் அருமணியை இழந்தவர் பல வகை ஆகம கருத்துக்களை அறிந்து இருந்தாலும் அவர் மீண்டும் மீண்டும் பிறவியிலேயே உழல்வார் என்று நமக்கு ஆச்சாரியர் சொல்கிறார். எதுக்குன்னா நம்ம இப்போ தரிசன பற்றி தான் பார்க்குறோம், அதனால் அதனுடைய முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இத்தனை.
சம்மத்த விரகியானம் சுட்டு விபுக்கம் தமம் சரந்தானம் நாலகந்தி போகிலாகம் அவிவாச ஹச கோடீனம். கோடி ஆண்டுகள், 1000 கோடி ஆண்டுகள், ஹஸ்ஸ கோடீனம், 1000 கோடி ஆண்டுகள் தவமே இருந்தாலும் கூட ஒருவர் நற்காட்சி இல்லாமல், சம்மத்த விரகியா, நற்காட்சி இல்லாமல், சமத்துவம் இல்லாமல் 1000 கோடி ஆண்டுகள் தவமே இருந்தாலும் கூட அவர் சுபாவ குணத்தை அடைய முடியாது. சுபாவ குணம் என்பது பரிணாம தெரியும் உங்களுக்கு. அந்த பாவம் என்கின்ற வீதராக நிலை, அரகந்தர் நிலை, சித்த நிலை, அதை அடைவது தான் சுபாவ குணம், தன்னுடைய இயற்கை குணம். அந்த இயற்கை குணத்தை அடையவே முடியாது. சம்யக் தரிசனமன் இல்லாதவன் முறையான கடுந்தவம் புரிந்தாலும் சம்யக் தரிசன ஞான சாரித்திர வடிவமான தன் ஆத்மஸ்வரூபத்தை அடைய முடியாது, மும்மணியை அடைய முடியாது. 1000 கோடி ஆண்டுகள் அதே போல் அவன் தவம் புரிந்து கொண்டே இருந்தாலும் கூட சுபாவ குணத்தை அடைய முடியாது. அவன் சுபாவ குணத்தை அடைய முடியாதுன்னா மோட்சத்துக்கு செல்ல முடியாது. இப்போ அடிப்படை சமயக் தரிசனம் என்பதை வலியுறுத்துவதற்காகத்தான் இவ்வளவு காதைகளும் நம்ம இதில் கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க. அதனால் அந்த ரெண்டு விஷயத்தையும், அது விசேட உணர்வு, விசேடம், அந்த தரிசனம் என்பது தான் விசேஷமானது என்பதை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இவ்வளவும் நம்ம பார்க்குறோம். நற்காட்சி இல்லார் உணர்வும் ஒழுக்கமும் ஒர்க்கா உசிந்து கெடும். காட்சி விசேட உணர்வும் ஒழுக்கமும் மாட்சி அதனில் பெறும். காட்சி தான் உணர்வு என்றால் ஞானம், ஒழுக்கம் என்றால் சாரித்திரம், அது தெரியும் உங்களுக்கு. அதனால் அந்த ரெண்டுத்துக்கும் அடிப்படை காட்சி, அந்த காட்சி தான் அதற்கு சிறப்பு மிக்கது. அதுதான் மாட்சி அதனில் பெறும். அதுதான் மாட்சிமை உரியதுக்கு, மாட்சிமைக்கு உரியது சமயக் தரிசனம் என்கின்ற அந்த நற்காட்சி என்பதனை இந்த பதிவின் மூலமாக நாம் அறிந்து கொண்டோம். நூல்களில் இருந்து தரிசன பாகுடம் முதலிய நூல்கள், அந்த நூல் முழுசும் கூட நம்ம பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பின்னாடி பார்க்கலாம். எனவே நல்லறம் என்கின்ற அந்த யூடியூப் சேனல் மூலமாக நாம் தொடர்ச்சியாக இந்த அருங்கலச்சிப்புணூர் கூறுகின்ற நற்காட்சியினுடைய கருத்துக்களை குறித்து பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இந்த நற்காட்சி கருத்துக்களை அறிந்து கொள்ள நல்லறம் என்கின்ற இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறும், தேவைப்படுபவர்களுக்கு இதை பார்வேர்டு செய்து உதவுமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும், கமெண்ட் பாக்ஸில் தங்களுடைய கருத்துக்களை இடவும், அதே போல் லைக் என்கின்ற அந்த பொத்தானை அழுத்தி ஆதரவு தெரிவிக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா.